Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றத்தால் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான அற்புதங்கள் நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால துலாம் ராசி நேயர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. சோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு இதுவரை நீங்க காத்திருந்த ஒரு மாற்றம் இந்த நேரத்தில் நடக்க போகுது. அதாவது உங்களுடைய பேச்சின் மூலம் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய பேச்சு திறமையால் கண்டிப்பா இந்த நேரத்தில் நீங்க சாதிப்பீங்க. இந்த சாதனைகள் மூலம் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெற்றி நிலவரம் தெரியலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமா இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பா இருக்கலாம். இந்த நாட்கள் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காத ஒரு அற்புதமான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அதனால வரக்கூடிய இந்த நாட்களை துலாம் ராசி நேயர்கள் உங்களுக்கு பயனுள்ள நாட்களை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களால் உங்களுக்கு மன நிறைவு இந்த நேரத்தில் பிறக்கலாம். மற்றவர்களால் அமைதியின்மை ஏற்படும். அடுத்தவர் பேச்சை துலாம் ராசி நேயர்கள் கேட்பதை குறைத்துக் கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை தருங்க. அதனால எதை செய்தாலும் துலாம் ராசி நேயர்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யலாம். அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி வாழ்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும். அதே போல இதனால உங்க வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்களும் நிகழலாம். அதனால காலத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வது துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடைய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது அதிக கவனம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமுடன் முழு முயற்சியுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இரு மடங்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அதிக கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. அதே போல மற்றவர்களுடன் நீங்க பழகும் போது ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது ரொம்பவே நல்லதுங்க. இதனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாக்குவாதங்களை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி வாழ்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு பல நன்மைகள் இதனால பெருக்கலாம். அதே போல உங்க குடும்பத்தில் இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால துலாம் ராசி நேயர்கள் பணத்தை செலவு செய்யும் போது நிதானமாக யோசித்து செய்யலாம். உங்களுக்கு தேவையான செலவை மட்டும் இந்த காலகட்டத்தில் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண ரீதியான சில கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பாத்தீங்கன்னா பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி பார்ப்பீர்கள். சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மன நிறைவு தரும்படி கண்டிப்பா நடக்கலாம். இந்த காலகட்டம் அனைத்துமே பெண்களுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. துலாம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்த நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு யாரையும் நீங்க பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய திறமையான செயல்பட்டால் உங்களுக்கு முழுமையான பாராட்டு கிடைக்கலாம். சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். இந்த நேரத்தில் நீங்க மற்றவர்களுடன் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது எந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு ஏற்படலாம். தேடி போனதும் தானாகவே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது.
அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையான பேசி பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அரசியல்வாதிகளுக்கு பெரிதளவுல எந்தவித பாதிப்பும் இந்த நேரத்தில் ஏற்படாது. உங்களுக்கு பல வகையான நன்மைகள் மட்டுமே இந்த நேரத்தில் காத்திருக்கு. அதே போல துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய கல்வியில் இருந்த தடை நீங்கி நல்ல முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியலாம். போட்டிகளில் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன் மாணவர்களுக்கு கிடைக்கலாம். ஸோ மாணவர்களுக்கு இந்த நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களா, அமோகமான நாட்களா, கண்டிப்பா பலன் தரக்கூடிய ஒரு நாட்களா இருக்கலாம். ஸோ மாணவர்கள் இந்த காலத்திற்கேற்ப நீங்க செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ துலாம் ராசி நேர்களுக்கு பொதுவாக என்ன மாதிரியான பலன்கள் இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல துலாம் ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் தீரலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் நீங்க கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். அதே போல வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையலாம். பிள்ளைகளுக்காக கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம் கண்டிப்பா அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டுக்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு உற்சாகம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையலாம். தேவையான உதவிகள் கிடைக்கலாம். கடன் பிரச்சனை குறையலாம். அதே போல உங்க வாழ்க்கைக்கு நீங்க முன்னேற தேவையான உதவிகள் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்குங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டு பிறகு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அதாவது மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல எந்த ஒரு செயலிலும் துணிச்சலாக நீங்க செயல்படுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணம் படியே நீங்க எல்லாத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதில் உங்களுடைய ஆர்வம் செல்லலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு கௌரவம் உயரலாம். வீண் செலவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். சோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
செவ்வாய்க்கிழமையில் நவ கிரகத்தில் செவ்வாய்க்கு தீபமேற்றி மனதார வழிபட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயத்தால் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மன துணிவு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசி நேயர்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.